ஒரு மனிதன் மக்ரிப் நேரத்தில் அமர்ந்திருக்கிறான். சூரியன் மறையும் அந்த செவ்வானத்தை பார்க்கிறான். அவன் பன்னிரண்டு மணி நேரம் பசி தாங்கினான். தொண்டை வறண்டு போயிருந்தாலும் அவன் தண்ணீர் குடிக்கவில்லை. அவனது முகம் சோர்வாக இருக்கிறது. ஆனால் உள்ளத்தில் இன்று நான் அல்லாஹ்விற்காக ஒரு பெரிய தியாகத்தை செய்துவிட்டேன் என்ற திருப்தி இருக்கிறது. அவன் மறுமை நாளில் தான் கஷ்டப்பட்டு சேர்த்த அந்த நோன்பின் நன்மைகளை தராசில் வைக்கிறான். அவன் கண்கள் ஆவலோடு அந்த தராசை பார்க்கின்றன. அந்த தராசு அசையவே இல்லை. அவன் அதிர்ச்சி அடைகிறான். அவன் சுமந்து வந்தது ஒரு மலை போன்ற நன்மையை அல்ல, வெறும் பசியையும் தாகத்தையும் மட்டுமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ் இஸ்லாமிக் ஸ்டோரிஸில் இன்று நாம் பார்க்க போவது ரமலானின் மிகவும் ஆபத்தான ஆனால் மறைக்கப்பட்ட ஒரு பக்கத்தை பற்றி. நிராகரிக்கப்பட்ட தியாகம். நாம் அனைவரும் நோன்பு நோக்கிறோம். ஆனால் நம் நோன்பு அங்கீகரிக்கப்பட்டதா என்று எப்போதாவது சிந்தித்திருக்கிறோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எத்தனையோ நோன்பாளிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பசியையும் தாகத்தையும் தவிர வேறொன்றும் கிடைப்பதில்லை. ஆதாரம் Sunan Ibn Majah. தயவு செய்து கவனியுங்கள், இது ஒரு சாதாரண எச்சரிக்கை அல்ல. இது ஒரு ஆன்மீக திவால் நிலை. ஆங்கிலத்தில இதை Spiritual Bankruptcy என்று சொல்லலாம். ஒரு மனிதன் அதிகாலையிலிருந்து மாலை வரை உணவை விடுகிறான், உலக இன்பங்களை விடுகிறான். ஆனால் மறுமையில் அவனுடைய கணக்கு புத்தகத்தை திறக்கும் போது அதிலே நோன்பு என்ற இடத்தில் பூஜ்ஜியம் இருந்தால் அதைவிட பெரிய நஷ்டம் வேறு என்ன இருக்க முடியும்? பசி மட்டும் மிச்சம், பலன் இல்லை. ஏன் இந்த நிலை?
இல்ல.
அல்லாஹ்விற்கு நம்முடைய பசி தேவையா? இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக கூறினார்கள், யார் பொய்யான பேச்சையும் அதன்படி நடப்பதையும் விட்டுவிடவில்லையோ அவன் உணவையும் தண்ணீரையும் விடுவதில் அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் இல்லை. ஆதாரம் Sahih Bukhari. நாம் ஊரை ஏமாற்றலாம், நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளலாம். ஆனால் நாம் அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது. உங்கள் உடல் பசியோடு போராடுகிறது, ஆனால் உங்கள் நாக்கு இன்னும் பொய் சொல்கிறது என்றால், உங்கள் கண்கள் இன்னும் ஹராமானதை பார்க்கிறது என்றால், நீங்கள் இருப்பது நோன்பில் அல்ல, வெறும் பட்டினியில். தீய குணங்களோடு செய்யப்படும் நோன்பு ஓட்டையான பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்புவது போன்றது. அஸ்திவாரம் இல்லாத கட்டிடம். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், நோன்பு நோற்பார்கள், ஆனால் ஃபஜ்ரை தூக்கத்திலேயோ லுஹ்ரை வேலையிலேயோ தொலைத்து விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தொழுகை மார்க்கத்தின் தூண். ஆதாரம் திர்மிதி. ஒரு கட்டிடத்தை கற்பனை செய்யுங்கள். அழகான வர்ணம் பூசப்பட்டிருக்கிறது, ஆனால் அதற்கு தூண்களே இல்லை. அந்த கட்டிடம் எவ்வளவு நேரம் நிற்கும்?
இன்னும் ஆழமாகச் சொல்கிறேன். ஒரு கசப்பான உண்மை தெரியுமா? நாளை மறுமை நாளில் ஒரு மனிதனிடம் முதலில் விசாரிக்கப்படுவது அவனது நோன்பை பற்றி அல்ல, அவனது தொழுகையை பற்றி. மறுமை நாளில் ஒரு அடியான் முதல் முதலாக விசாரிக்கப்படுவது அவனது தொழுகையை பற்றியே. அது சீராக இருந்தால் மற்ற அமல்களும் சீராகும். ஆதாரம் சுனன் திர்மிதி. முதல் கேள்வியிலேயே நாம் தோற்றுவிட்டால் நாம் பட்டினி கிடந்த அந்த முப்பது நாட்களும் நம்மை காப்பாற்றுமா? அஸ்திவாரம் இல்லாத இடத்தில் கட்டப்பட்ட மாளிகை நிச்சயம் இடிந்து விழும். ஆன்மீக பாதுகாப்பு, ரிஃப்ளெக்டிவ் டோன். இன்று ரமலான் ஒரு கொண்டாட்டமாக மாறிவிட்டது. நாம் சமூக வலைதளங்களில் ரமலான் முபாரக் என்று பகிர்கிறோம். விதவிதமான இஃப்தார் புகைப்படங்களை போடுகிறோம். அது தவறல்ல. ஆனால் தனிமையில் நம் நிலை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு ஒரு கவசம். Sahih Bukhari. கவசம் என்பது போர்க்களத்தில் எதிரியின் வாளிலிருந்து உங்களை பாதுகாக்க வேண்டும். உங்கள் நோன்பு உங்களை உங்கள் கோபத்திலிருந்து பாதுகாக்கிறதா? அடுத்தவர் மீது வரும் பொறாமையிலிருந்து காக்கிறதா? புறம் பேசுவதிலிருந்து தடுக்கிறதா? கையில் கவசம் இருந்தும் அம்புகள் உங்கள் இதயத்தை துளைக்கிறது என்றால் அந்த கவசத்தில் ஓட்டை இருக்கிறது என்று அர்த்தம். அது உங்களை பாதுகாக்கவில்லை, அது வெறும் சுமை. மாற்றத்திற்கான மூன்று வழிகள். பயம் மட்டும் போதாது, மாற்றம் தேவை. உங்கள் நோன்பு அந்த தராசில் எடை உள்ளதாக மாற வேண்டுமா? இன்று முதல் இந்த மூன்று விஷயங்களை மட்டும் உறுதியாக பாதுகாருங்கள். உங்கள் நாக்கு, கோபமோ பொய்யோ புறமோ எது வந்தாலும் நான் நோன்பாளி என்று சொல்லி மௌனமாகி விடுங்கள். மௌனம்தான் நோன்பின் மொழி. உங்கள் தொழுகை, நோன்பு என்பது உபரி போன்றது, தொழுகை என்பது சம்பளம் போன்றது. சம்பளத்தை இழந்துவிட்டு போனஸை எதிர்பார்க்காதீர்கள். ஃபஜ்ர் முதல் இஷா வரை தொழுகையை அதன் நேரத்தில் நிலைநாட்டுங்கள். உங்கள் நேர்மை வியாபாரத்திலோ வேலையிலோ தனிமையிலோ அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற உண்மையான அச்சத்தோடு இருங்கள். இந்த மூன்றையும் நீங்கள் பாதுகாத்தால் உங்கள் நோன்பு வெறும் பசியாக இருக்காது, அது சொர்க்கத்தின் திறவுகோலாக மாறும். இறுதியாக, இந்த ரமலானின் முடிவில் இரண்டு வகையான நோன்பாளிகள் மட்டுமே இங்கிருந்து செல்வார்கள். ஒருவர் ரமலானை நெருப்பால் சுத்திகரிக்கப்பட்ட தூய தங்கத்தால் விட்டுச் செல்பவர், தனது பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர். மற்றவர் பசி, தாகம் மற்றும் ஏமாற்றத்துடன் அதை விட்டுச் செல்பவர். நீங்கள் யாராக இருக்கப் போகிறீர்கள்? நாளை ஒரு மனிதனை பற்றி பார்க்கப் போகிறோம். அவன் சாதாரண பாவி அல்ல, அவன் தொன்னூற்று ஒன்பது மனிதர்களை கொன்றவன். அவனுக்கே ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றால் உங்களுக்கு இல்லையா? மாற்றம் என்பது பசியில இல்லை, அது மன்னிப்பில இருக்கிறது.